நான் அரசு பள்ளியில படிச்சாங்கன்னு சொல்றத விட நம்ம ஆக்குடிக்காடு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில படிச்ச மாணவன் சொல்லும் போது என் மனசுல ரொம்ப பெருமையா இருக்கு. நாங்க என்னை தேர்ந்தெடுத்தாங்க. 25 பேரை நானும் ஒரு ஆளா இருந்தேன். சிங்கப்பூர் போனேன், மலேசியா போனேன். போகும்போது எனக்கு அவ்வளவு சந்தோஷம் இல்லை. அது வந்து என்னோட ஆசிரியர்கிட்ட சொல்லும் போது அவங்க ஒன்னால பெருமைப்படலாம்டா அப்படின்னு சொல்ற வார்த்தை என் மனசை ரொம்ப நெகிழ வச்சது. இந்த மாதிரி நீங்களும் உங்க பையனை அல்லது உங்க பொண்ணை என்னை அளவுக்கு என்னை விட பெரிய அளவுக்கு கொண்டு வரணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க நம்ம வேற எங்கேயும் போக வேணாம், அரசு பள்ளியில படிக்க வைங்க. அதுவும் நம்ம ஆக்குடிக்காடு ஊராட்சி, நம்ம ஊர்ல இருக்கிற ஊராட்சி தொடக்க பள்ளியில படிக்க வைங்கன்னு சொல்லி நான் அந்த சிங்கப்பூர் மலேசியா போனதுக்காக நான் படிச்ச எனக்கு கற்றுத்தந்த ஆசிரியருக்கு ஒரு நினைவு பரிசு தரலான்னு இருக்கேன். ஒரு டீச்சர்.
என் பள்ளியில் படித்து மறுபடியும் அரசு பள்ளியிலேயே சேர்ந்து ஆங்கில வழி கல்வியில் பயின்று 10ஆம் வகுப்பு வரை முடித்து நல்ல மதிப்பெண் பெற்ற இந்த மாணவன் சிங்கப்பூர் செல்வதற்கான வாய்ப்பை பெற்றேன் என்று என்னிடம் கூறிய போது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. அந்த மாணவனை மிகவும் பாராட்டினேன். சென்ற ஆண்டே அவனை அழைக்க வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் மறந்துவிட்டேன். இந்த அவன் நினைவு பரிசாக வழங்கிய பள்ளிக்கு வழங்கிய இந்த நினைவு பரிசுக்கு அவனுக்கு மிகவும் பாராட்டுக்களை அளிக்கிறேன். நன்றி.